கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், ரத்தத்தால ஜெயம். Thank you Jesus. இயேசுவே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். விழித்தெழும்பி வேகம் செல்லுவோம் சபையோரே, இதோ மணாளன் இயேசு வருகிறார், இதோ மணாளன் இயேசு வருகிறார். தலைகளை உயர்த்துவோம், நம் ரட்சிப்பு நெருங்குதே, நிலையான நகரம் வேறெங்கில்லையே. நித்திய கன மகிமைக்கு இணையாகுமோ இக்கால பாடு துன்பம் யாவுமே, இக்கால பாடு துன்பம் யாவுமே. விழித்தெழும்பி வேகம் செல்லுவோம் சபையோரே, இதோ மணாளன் இயேசு வருகிறார். சற்று நேர ஜீவியம் அழிந்திடும் கூடாரமே, உற்றதோர் கைவேலையற்ற வீடங்கே. ஏகமாய் புது பெலன் தரித்து தீரமாய் சோராதே ஜீவன் வைத்து வாருமே, சோராதே ஜீவன் வைத்து வாருமே. விழித்தெழும்பி வேகம் செல்லுவோம் சபையோரே, இதோ மணாளன் இயேசு வருகிறார். ஹோசியா பன்னிரெண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். Let's turn our Bibles to Hosea chapter twelve and verse thirteen. கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை கொண்டு இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார், தீர்க்கதரிசியினால் காக்கப்பட்டான். Hosea chapter twelve and verse thirteen. And by a prophet the Lord brought Israel out of Egypt, and by a prophet was he preserved. இங்கே இஸ்ரவேல் என்று சொல்லி ஒரு தனி மனிதனை குறிப்பது போல இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இஸ்ரவேலுடைய சந்ததியார் அனைவருமே நீங்க பார்த்தீங்கன்னா அவர்கள் எகிப்து தேசத்திலே அடிமைகளாய் இருந்தார்கள். அங்கே ஒரு தீர்க்கதரிசியை கொண்டு இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார், தீர்க்கதரிசியினால் காக்கப்பட்டான் என்று சொல்லும் பொழுது it represents the prophet Moses. மோசேயை தலைமையிலே தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை ஆஹ், எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார் என்று பார்க்கிறோம். ஏசாயா அறுபத்தி மூன்று பன்னிரெண்டிலே வாசிக்கிறோம், அவர்கள் நடுவிலே தம்முடைய பரிசுத்த ஆவியை இருக்க கட்டளையிட்டு. நீங்க பதினோராவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். ஆகிலும் ஏசாயா அறுபத்தி மூன்று பதினொன்று, ஆகிலும் அவர் பூர்வ நாட்களையும் மோசேயையும் தம்முடைய ஜனத்தையும் நினைவு கூர்ந்தார். ஆனாலும் அவர்களையும் தமது மந்தையின் மேய்ப்பனையும் சமுத்திரத்திலிருந்து ஏற பண்ணினவர் இப்பொழுது எங்கே? அவர்கள் நடுவிலே தம்முடைய பரிசுத்த ஆவியை இருக்க கட்டளையிட்டு மோசேயின் வலது கையை கொண்டு அவர்களை தமது மகிமையின் பெயர்த்தினாலே நடத்தி தமக்கு நித்திய கீர்த்தியை உண்டாக்க அவர்களுக்கு முன்பாக தண்ணீரை பிளந்து ஒரு குதிரை வனாந்தர வெளியிலே நடக்கிறது போல அவர்கள் இடராத படிக்க அவர்களை ஆழங்களில் நடக்க பண்ணினவர் எங்கே? கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை பள்ளத்தாக்கிலே போயிருக்க இறங்குகிற மிருக ஜீவன்களைப் போல இளைப்பாற பண்ணினார். இப்படியே தேவரீர் உமக்கு மகிமையுள்ள கீர்த்தியை உண்டாக்கும்படி உம்முடைய ஜனத்தை நடத்தினீர். கர்த்தர் தான் நடத்துறாரு, கர்த்தர் தான் அவர்களை காப்பாற்றுகிறார். ஒரு தீர்க்கதரிசினால் காக்கப்பட்டார் என்று பார்க்கிறோம். ஆனா it was made by God by the right hand of Moses. ஒரு தலைவனை ஏற்படுத்தி தேவனே அதை செய்திருக்கலாம். ஆனாலும் அங்கே ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு ஒரு தீர்க்கதரிசியினாலே கர்த்தர் வழி நடத்துகிறதை நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் எழுபத்தி ஏழு இருபதுலேயே நம்ம வாசிக்கிறோம், மோசே ஆரோன் என்பவர்களின் கையால் உமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையைப் போல வழி நடத்தினீர். So the Lord uh, ordains prophets, ordains leaders so that everything will be done in a uh, orderly way. எல்லாவற்றையும் ஒழுங்கும் கிரமமாய் செய்கிற தேவன் நம்முடைய தேவன். அதனால பூமியிலே தேவன் God appoints shepherds, prophets and pastors so that they can lead the people. அந்த தலைமைத்துவத்திற்கு நம்ம அடங்கி நம்ம நடக்க வேண்டும். இங்கே கூட எபிரேயர்ல நம்ம வாசிக்கிறோம். We read in Hebrews chapter thirteen. எபிரேயர் பதிமூன்றுல நம்ம வாசிக்கிறோம், பதினேழாவது வசனம், உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்களானபடியால் அவர்கள் துக்கத்தோடே அல்ல சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோடே அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்க மாட்டாதே. So God has kept overseers for our souls. They are they stand in the gap to save our souls. நம்முடைய ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறபடினால அவங்க துக்கத்தோடு அதை செய்யாதபடிக்கு சந்தோஷத்தோடு அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள்.
துக்கத்தோடும் செய்யலாம். ஆனா அது என்ன ஆகாதுன்னா நமக்கு அது பிரயோஜனமாய் இருக்காது. அதனால அவர் சொல்ல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நம்ம சந்தோஷத்தோட அதை ஆஹ், அவங்களுக்கு நம்ம அவங்க அவங்களுடைய சந்தோஷத்தை நிறைவாக்கும்படியாக நம்ம கீழ்ப்படிந்து நம்முடைய வாழ்க்கையை நடத்தும் பொழுது அது நமக்கு எப்- எப்படி இருக்கும்னா பிரயோஜனமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். கர்த்தர் தாமே நம்ம இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில கூட கர்த்தாவே, மோசேயின் மூலமாக ஆண்டவரே அப்பா அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நீர் நடத்தினீர். ஒரு தீர்க்கதரிசியினால ஆண்டவரே அப்பா எகிப்திலிருந்து வெளியிலே கொண்டு வந்தீர் என்று வாசிக்கிறோம். தீர்க்கதரிசியினால் காக்கப்பட்டான் என்று வாசிக்கிறோம். ஆண்டவரே, இஸ்ரவேல் என்று சொல்லும்போது இந்த மொத்த ஜனங்களையும் ஆண்டவரே அவருடைய சந்ததிகளையும் கூட கர்த்தாவே நீர் நினைத்தருளி அவர்களை நீர் காப்பாற்றினீர். ஆண்டவரே, இந்த நாட்களிலே எங்களையும் கூட கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா, நல்ல மேய்ப்பனாகவே நீர் இருந்து ஆண்டவரே எங்களுடைய ஆத்துமாக்களுக்காக நீர் உத்தரவாதம் பண்ணுகிறீர். இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய சந்தோஷத்துக்கு ஆண்டவரே நிறைவேற்றுகிறவர்களாக, உம்முடைய சந்தோஷத்தை நிறைவாக்குகிறவர்களாக எங்களுடைய வாழ்க்கை இருக்கும்படி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.